ராஜாதி ராஜனாம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் சங்கீதம் 18:28. கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு வெளிச்சமாக இருக்கிறார். அவர் ஒளியாக இருக்கிறார். அவரில் இருள் இல்லை. சங்கீதக்காரன் பாடலில், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், காரணம் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு இருந்தால் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கும் எல்லாவிதமான அந்தகார இருளை நிர்மூலமாக்கி அந்த இருளை அகற்றி வெளிச்சத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். வெளிச்சம் இருக்கிற இடத்தில் இருட்டுக்கு வேலை இல்லை. வெளிச்சமானவர் இயேசு நம் வாழ்வில் இருந்தால் போதும், எல்லா காரிருள் ஓடி ஒளிந்துவிடும். அன்று வனாந்தரத்தின் பாதை எங்கும் தீபமாய், பகலிலே நிழலாய், இரவிலே வெளிச்சமாய் கூடவே சென்று இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தினார். அதே ஆண்டவர் இன்று இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு சகோதர சகோதரியே, இப்பொழுது உன் இருளான வாழ்வை, கசப்பான வாழ்வை, கோணலான வாழ்வை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒப்புக்கொடு, அர்ப்பணி. உன் எல்லாவிதமான இருளை வெளிச்சமாக்கி உன் வாழ்வை பிரகாசிக்க பண்ணி கசப்பான வாழ்வை மதுரமாய் மாற்றி கோணலானவைகளை செவ்வையாக்கி சீர்படுத்துவார், உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், வாழ்வில் அற்புதங்களை செய்வார். ஆமென்.